எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். குலதெய்வம் யாரை தேடி வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு நான் குலதெய்வத்தை நல்லா தான் போய் வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறேன், அதுக்கு கெடா வெட்டு தெய்வமாக இருந்தால் கெடா வெட்டு வைக்கிறோம், அதே மாதிரி கோழி சேவல் காவு கொடுக்குறோம், இருந்தாலும் எங்களுக்கு ஏன் நல்லது செய்ய மாட்டேங்குது அப்படின்றதோட நிறைய பேர் கவலை. நிறைய இன்னொரு பேருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு குலதெய்வமே தெரியல, ஏதோ ஒரு சாமியை சொன்னாங்க, அந்த சாமியை போய் நாங்கள் கும்பிட்டுட்ருக்கோம், ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய இறப்பு அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு நடக்குது, ஒரு அசம்பாவிதம் ஏதாவது ஒன்று நடந்து போகுது, அப்போ எங்களுக்கு என்ன குலதெய்வம் தெரியவில்லையா அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குலதெய்வமே தெரியல, யாருமே எங்களுக்கு சொல்லலை, குலதெய்வம் என்பதே எனக்கு ஒன்று கிடையாது, ஆனால் அதனால் என்ன பண்ணுறேன்னா என்னோடய இஷ்ட தெய்வமாக ஒரு தெய்வத்தை ஏற்றுக்கிட்டு நான் வணங்கிட்டு வரேன், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கேட்குறவங்க என்னென்னா, நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைம்மா வீட்டுக்கு, அப்போ எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம்னா எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அப்போ எங்கள் அப்பா வீட்டுக்கு எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் அப்பா வீட்டு எது வேணாலும் வச்சுக்கோங்க, ரெண்டு அம்மா அப்பா வீட்டு குலதெய்வத்தை நான் வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படின்றது ஒரு கொஷின். அவங்களுக்கெல்லாம் இதில் ஏன் டவுட்டு வருதுன்னா, நம்மளுடைய மாமியார் வீட்டு சைடு குலதெய்வம் வணங்கிட்டு வராங்களே, இப்போ நம்ம தாய் வீட்டு குலதெய்வத்தை நம்ம வணங்கலாமா, நமக்கு அருள் புரியுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அருள் புரியும். நீங்கள் பயபக்தியோடு முழு நம்பிக்கையோடு இந்த தெய்வம் எனக்கு துணை புரியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வணங்கிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் தாய் வீட்டு தெய்வம் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா, நம்மளுடைய நம் மாமியார் வீட்டு சைடு கணவர் வீட்டு சைடு குலதெய்வத்தை வணங்குங்க. சில பேருக்கு அது கை கொடுக்கல, எனக்கு ஏன் தெரிலம்மா கை கொடுக்கல, ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் உங்களுடைய அம்மா வீட்டு குலதெய்வத்தை தாராளமாக வணங்கி பார்க்கலாம். ஏன்னா அந்த தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு பாருங்கள், பொங்கல் வச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு மாறுதல் சப்போஸ். ஆனால் குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வத்தை தான் வணங்கணும், சரிங்களா? அடுத்தது யாரை தேடி குலதெய்வம் வரும்? எப்பவுமே நம்ம இன்னொருத்தவங்க ஒரு சிலர் இன்னுமே தள்ளி போய் இன்னுமே என்ன நினைப்பாங்கன்னா, காமாட்சி அம்மனை வணங்கிட்டு வரேன், பெருமாள் திருப்பதி பெருமாளை வணங்கிட்டு வரேன், திருச்செந்தூர் முருகனை வணங்கிட்டு வரேன், அது ஒரு இது. எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற இஷ்ட தெய்வம், எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் விநாயகர், அவரை நான் வணங்கிட்டு வரேன். இவரெல்லாம் என்னை தேடி வந்திருக்கிறாங்க, எங்கள் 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 யாரை தேடி வீட்டுக்கு வராங்க அப்படின்றது ஒரு பக்கம். இப்போ நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தெய்வம் என்னை தேடி வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் அந்த குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா கைங்கரியமும் அந்த ஒரு நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். இதில் ஒரு சின்னதாக ஒரே ஒரு குட்டியாக ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஊரில் எப்போவுமே நம்மளுடைய குலதெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சிறு தெய்வங்களாக தான் இருப்பாங்க, குட்டி குட்டி தெய்வமாக தான் இருப்பாங்க. ரொம்ப பெரிய தெய்வங்கள்னால் வெளியில் கலர் அடித்த பொம்மையாக வச்சுருப்பாங்களே தவிர மூலவர் பார்த்திங்கன்னா சிறு தெய்வங்களாக தான் இருப்பாங்க. அந்த சிறு தெய்வங்களை வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு திருவிழா அப்படின்னா மட்டும்தான் அந்த பௌர்ணமி, இப்போ இந்த இன்றைக்கி வந்துக்கிற சித்ரா பௌர்ணமி அந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்கு மட்டும்தான் சொந்தக்காரங்க பந்தக்காரங்களாம் சேர்ந்து பங்காளிகள்லாம் சேர்ந்து கோவிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. பொங்கல்னால் போவாங்க, அந்த மாதிரி ஒரு விழான்னா மட்டும் போவாங்க. மற்ற நேரத்தில் அந்த கோவில் மூடியே இருக்கும். அந்த கோவில் மூடியே இருக்குதே, ஒரு விளக்கும் ஏற்றலையே, ஒரு கற்பூரம் காட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு பாட்டி அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, தினந்தோறும் அந்த கோவிலுக்கு போயிட்டு, ரொம்ப முதியவர் அந்த அம்மா, தினந்தோறும் அந்த கோவிலுக்கு போயிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வர்றது வழக்கம். அவங்களுக்கு பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு வர்றது வழக்கம், தண்ணி தெளிச்சுட்டு. இதுதான், வேற ஒன்றும் விளக்கெல்லாம் ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா வெளியில் மாடம் இல்லை, கோவில் மூடியே இருக்கும். அந்த கோவில் இப்போ என்ன கோவிலுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, ஆனால் கோவில் அப்படி மட்டும் தெரியும் அவங்க வந்து. ஏன்னா சிறு தெய்வங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம்னு சொல்லிட்டு செங்கல் வச்சே வணங்குறவங்க இருக்கிறாங்க. செங்கல்ல கல்லை வந்து தெய்வமாக வணங்குறவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்மளே பார்த்துக்குறோம், நம்ம வீட்டோடைய அம்மிக்கல்லை எடுத்து வச்சே நம்ம அலங்காரம் பண்ணி குலதெய்வமாக வணங்குறது நம்மளுக்கு வழக்கம் இருக்கும் சில பேருக்கு. அப்படி இந்த அம்மா செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது ஒரு நாள் திருவிழா சமயத்தில், அந்த விசேஷ பூஜை சமயத்தில் அந்த எல்லாரும் அந்த அந்த கோவிலுக்கு உரியவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அதனால இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, காலையிலே யோசிக்கிறாங்க, நம்ம போயிட்டு இன்றைக்கி நம்ம கோலம் போட வேண்டாம், இன்றைக்கி நம்ம போட்டாக்கா அவங்க நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்க, நம்ம வந்து இன்றைக்கி தண்ணி தெளித்து கோலம் போட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணிட்டு உக்காண்டிருக்காங்க திண்ணை மேலேயே. அவங்களுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சும்மா தொடப்பம் கிழிக்கிற வேலை தான். தொடப்பம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த தென்னங்கீற்று எடுத்து அந்த வேலை தான் அவங்களுக்கு. அதை கிழிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு தெரு தெருவாக விற்றுட்டு வந்து அதில் சாப்பிட்றவங்க தான் அந்த அம்மா. இப்போது இப்படி உட்காந்து காலையிலே உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மனசு மட்டும் கஷ்டமாக இருக்குது, நம்ம தினந்தோறும் அந்த கோவிலில் போய் தண்ணி தெளித்து கோலம் போடுவோமே, இன்றைக்கி போட முடியலையேன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேருந்து அந்த பிள்ளைங்க, அந்த வந்துக்கிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுச்சுங்களா, மண் கல் எல்லாத்தையும் வாரின்னு வந்து குப்பை அதெல்லாம் வாரின்னு வந்து அந்த கோயில் வாசலில் போடுறாங்களாம். அந்த உள்ளே போய் அந்த வந்துக்கிறவங்க அந்த பங்காளிகள் பெரியவங்களாம் இருக்கிறாங்களா, அவங்களாம் வந்து கோவில் அலங்கரிக்கிறதுலையும் சாமி அலங்கரிக்கிறதுலையும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுலையும் மும்முரமாக இருக்கிறாங்க போல இருக்குது. இந்த வாசலில் இந்த பிள்ளைங்க மண் அந்த குப்பையும் குப்பையும் கொண்டு வந்து போட்ட உடனே இந்த அம்மாவுக்கு குடுகுடுன்னு இந்த அம்மா கிளம்பி வந்து, ஏன்பா அப்படி குப்பையை போடுறீங்க கோயில் முன்னாடி, போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பம் எடுத்துகிட்டு வந்து பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டாங்களாம். அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? வயதானவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை அவங்க செய்யும் பொழுது அந்த தெய்வமே அவங்கள கூப்பிடுது, வா நீ வந்து என்னுடைய வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு போ. நிறைய பேர் இது ஒரு மிராக்கல் மாதிரி நிறைய விஷயம் நம்ம வாழ்க்கையிலே நடந்திருக்கும். அனாதரவாக ஒரு இடத்துல நின்றுட்டுருப்போம், எப்பா தெய்வமே நான் எப்படி போவேன்னு தெரியலையே வீட்டுக்குன்னு. அப்படியே கண்ணுக்கு ரூபமாக ஒரு ஆட்டோ ஒன்று அப்படியே கண்காண எப்படி நம்ம நினச்சே பார்க்க மாட்டோம், அந்த இடத்துல ஒரு ஆட்டோ ஒன்று வரும் நம்மளுக்காக கூப்பிட்டுட்டு போகிற மாதிரியே.
அதுதான் அந்த நேரத்தில் நம்மளுக்கு வர்றது. யாரை தேடி குலதெய்வம் வரும்? இந்த வயதானவர்கள். அதை எப்பவுமே வயசானவங்களுக்கு பக்குவம் அடைஞ்சிருப்பாங்கன்னு ஒரு பேர் இருக்குது. எப்பவுமே ஒரு 60 வயசு ஆயிட்டாங்கனாலே, 50 வயசு ஆயிட்டாங்களே அவங்களுக்கு ஒரு பக்குவம் வந்துடும். எதுவாக இருந்தாலும் பொறுத்து போகிற பக்குவம். அதனால தான் ஒரு வார்த்தைக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொல்கிற மாதிரி அப்படின்னு. இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் யாரும் பெரியவங்களை வீட்டில் வச்சுக்கிறது இல்லை. எல்லாம் அவங்கவுங்களும் முதியோர் இல்லத்தில் விட்டுறாங்க, இல்லைன்னா அது தனியாக கூட இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க, ஒத்து போகலை அப்படின்ற மாதிரி. அதனால் பெரியவங்க இருந்து ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், பெரியவங்களை எந்த வீட்டில் வாழ்த்தி நல்லா வச்சுருக்குறாங்களோ அதே மாதிரி வீட்டுக்கு வந்த மருமகளை யார் நல்லா வச்சுருக்குறாங்களோ அந்த வீடு நல்லா சுபிக்ஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாரை தேடி குலதெய்வம் வரும்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் வயசானவங்க இருந்து அந்த அந்த பூஜிக்கிற விஷயம் மனசளவில் ஒன்றி போயிடுவாங்க. அவங்கெல்லாம் எந்த ஒரு தீட்டு திடுக்கு எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. பெரியவங்கன்னாலே வயசானவங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறாங்கனாலே அவங்க தெய்வம்தான். இப்போ எப்படி குழந்தை வந்து பல்லு விழுந்து முளைக்கிற வரைக்கும் குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த பெரியவங்க இருக்கிற வீடும். ரொம்ப பெரியவங்கன்னா நான் சொல்கிறது ஒரு 60 வயசுக்கு மேலே 70 வயசுக்கு மேலே இருக்கிற பெரியவங்களை சொல்கிறேன். அவங்க இருக்கிற இடத்த தேடி வரும். அவங்க அந்த ஒரு சின்ன விஷயம் அவங்க செஞ்சாங்க, அது அந்த சாமி என்ன சொல்லுது, நீ வந்து தண்ணி தெளித்து கோலம் போடு அப்படின்ற மாதிரி நம்ம வீட்டு வாசல் தேடி வருது இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு தெய்வங்கள் உணர்த்தும் ஒரு கதை. நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அந்த அப்பேற்பட்ட பெரிய கோயில் தஞ்சை பெரிய கோயிலை கட்டும் பொழுது அந்த மேலே தளம் போடுற கல் ஒரு பாட்டி மோர் விற்கிற பாட்டியோடதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் எப்பவுமே பெரியவங்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது அவங்க வீட்டை தேடி கட்டாயம் குலதெய்வம் வந்து சேரும். அதே மாதிரி குலதெய்வத்துக்குரியதை எல்லாத்தையும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள், ரொம்ப நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.